ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான முறையில் அரைக்கிற ஒரு கார சட்னி தான். இதுக்கு வந்து பெருசாக வேறு ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக செய்யணும்னு இல்லை, சும்மா அப்படியே ரிலாக்ஸ்டாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பிடி, தக்காளி வந்து பழமாக நல்லா கொஞ்சம் கனிஞ்ச பழமாக இருக்கணும், ஒரு நூற்றி ஐம்பது கிராம். வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராமுக்குள்ளே போட்டுக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல், கருவேப்பிலை, மல்லி, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கொஞ்சோண்டு புளி, உப்பு, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல போட்டு அரைச்சிட்டு கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டு சேர்த்தோம்னா அது லைட்டாக ப பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைட்டாக துகள் துகளாக கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருக்கும் கருவேப்பிலை. அந்த மாதிரி அரைச்சோம்னா ரொம்பவே வந்து பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு மிளகாலாம் அரைச்சிட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு வந்து நம்ம வந்து கருவேப்பிலை சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும், சாப்பிடவும் ஒரு ஆர்வமாக இருக்கும். இது வந்து சட்டு நம்ம செய்யணும், கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, டக்குன்னு இதை மாதிரி செய்யணும் அப்படின்னா இதுக்கு ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது, ஈஸியாக செஞ்சிடலாம். அப்புறம் தோசையும் வந்து இதுக்கு முருகலாக இல்லாமல் இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து வயசானவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் வாய் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, காரசாரமாக சாப்பிட்டா தேவலாம் அப்படின்னு நினைக்கும் போது செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேறு வீடியோவில் பார்ப்போம். Bye friends.